ஹலோ தமிழா, இது உங்கள் அபிமான samsudeenmedia வழங்கும் yenneathaannadakkuangea நிகழ்ச்சி. நான் உங்கள் அன்பு தோழன் விஜய் முகமது சம்சுதீன். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில பார்க்க போறது என்ன அப்படின்னா, அண்ணன் சீமான் அவர்களினுடைய உருட்டுகள் ஆயிரம் அல்லது உளறல்கள் ஆயிரம் அப்படின்னு கூட சொல்லலாம். கண்டிப்பா
நான் என்ன சொல்றேன், நீ என்ன பதில் சொல்ற?
உண்மையிலேயே அண்ணன் சீமான் அவர்களினுடைய மனநிலையை பார்க்கும்போது உண்மையிலேயே அவருக்கு ஏதாவது மண்டையில் அடிபட்டுருச்சா அப்படின்னு எனக்கு தான் சந்தேகம்னு நினைச்சேன்.
தேலு பாம்பு கடிச்சிச்சுன்னா பா கத்தக்கூடாது.
பாம்பு கடிச்சா இயற்கையிலேயே குணமாயிரும், எந்த ஒரு மெடிசனும் எடுக்காம அப்படின்னு சொல்லியிருக்காரு.
நிற்கும். நீங்க வேணா சோதிச்சு பாருங்க. அப்படி உடனே தண்ணி குழண்டி விட்டீங்கன்னா அங்கேயே இருக்கும், ஏறாது.
அது வந்து ஒரு தவறானது. மெடிசன் எடுக்காம இருந்தா அவங்க ஒரு மணி நேரத்துல இறந்து போயிடுவாங்க.
பாம்பு யாரையாவது கடிச்சிருச்சுன்னா சும்மா தண்ணிக்குள்ள கை வச்சாலே போதும், அந்த நஞ்சு அங்கேயே நின்றும், நம்ம உடம்புல ஏறாதுன்னு சொல்லியிருக்காரு.
அவர் வந்து சரியான மனநலத்துல இருக்காரா அப்படின்னு செக் செக் பண்ணி உத்தரவிடுங்க அப்படின்னு அவங்களுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன் கமிஷனர் ஆஃபீஸ்ல.
ஏற்கனவே பாம்புகளை பத்தி பல தவறான மூட நம்பிக்கைகள் பரவி போய் கிடக்கு. அதுல
இப்ப என்னடானா இவர் வந்து நிக்கிறாரு.
பொதுமக்களுக்கு இந்த மாதிரி அநியாயத்தை இது பண்றது வந்து அவரோட மனநலத்தை நான் வந்து செக் பண்ணணும்.
உண்மையிலேயே அவருக்கு என்னதான் ஆச்சு?
இவங்க வேற ஏன் இப்படி பொய்யான தகவல்களை பரப்பி மக்களோட உயிரோட விளையாடுறாங்கன்னு தெரியல.
முன்னுக்கு பின் முரணாக பேசுவது மட்டுமே அவருடைய வாழ்நாள் லட்சியமா?
ஒரு இதுல பிக்சடா இருக்க மாட்டாரு. இன்னைக்கு ஒரு பேச்சு, நாளைக்கு ஒரு பேச்சு, அந்த மாதிரி. அதனால எனக்கு சீமான் மேல நம்பிக்கை கிடையாது.
ஒரு நாள் இதை சொல்றாரு, ஒரு நாள் அதை ஆப்போசிட்டா சொல்றாரு. நம்ம பைத்தியமா இல்ல இவர் பைத்தியமாங்கிற சந்தேகம் வந்துருச்சு. அதனால இன்னைக்கு வீடியோல இதை பத்தி நிறைய பேச போறோம். வாங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படின்னா தான் நீங்க எங்களுக்கு கொடுக்குற ஆதரவு முழுமையா எங்களுக்கு வந்து சேரும். அதாவது முன்னாடி நேரத்துலலாம் திமுகவை ஒழிப்பேன், காங்கிரஸை ஒழிப்பேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தவர் இப்ப என்னடான்னா டிவிக்கே ஒழிப்பேன், டிவிக்கே ஒழிப்பேன் அப்படின்னு சுத்திட்டு இருக்காரு. என்ன விஷயம்னு தெரியலையே. உண்மையிலேயே சீமான் அவர்களை மாதிரி ஒரு முட்டாள் இந்த உலகத்துல யாருமே கிடையாதுங்க. ஏன் அப்படின்னா ஒரு நேரத்துல ஒன்ன பேசுவார், அப்படியே மாத்தி பேசுவார்.
கிருஷ்ணன் பையன் யார் தெரியுமா? கிருஷ்ணன் ஆடு வைக்கிற இடையில கூட பெண்கள் எல்லாம் ஒரு குளத்துல குளிச்சுட்டு இருந்தாங்க.
ஆரம்பத்துல கிருஷ்ணன் என்ன பேசினாருன்னு தெரியுமா?
இந்த பொறிக்கு நாய் ஓடி போய் அந்த பிள்ளை கட்டி இந்த துணிமணிலாம் எடுத்துக்கிட்டு மரத்துல விடுறாங்க. இப்படி பக்கவாட்டிலே நடந்து போகுது அந்த பிள்ளை.
இன்னைக்கு இதே பேச்ச மேடைகள்ல பேசுவாரா?
எவ்வளவு கண்ணியமிக்க கடவுள், ரெண்டு கையும் நீங்க ஏந்தி கேட்டாதான் தருவேன்.
பேசினா இந்துக்கள் ஓட்டு போட மாட்டாங்க.
பொம்பளை பிள்ளையில பார்த்தாலே ஈர்த்திட்டீங்கன்னா இவன் இவ்வளவு சேர்த்து செஞ்சிருக்கான் அந்த பொறிக்கு நாய், இவனை கடவுள் கும்பிடுங்க.
எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் தான்,
உண்மையிலேயே நல்ல மான ரோசம் உள்ள தாய்மார்களா இருந்தா நாளையில இருந்து நீங்க கிருஷ்ணருக்கோ கண்ணனுக்கோ கோயிலுக்கோ கூப்பிடுங்க.
டிவிகேயை இவர் எதிர்ப்பதற்கு காரணம் என்ன? நான் கேட்கணும் என்று நினைத்ததை தான் இந்த மனுஷரும் கேட்கிறார்.
சாட்டை மாமா வந்து மாமா வேலை பண்ணிட்டு இருந்தா அப்படி அப்ப கையும் காலமா பிடிச்சது காவல்துறை பிடிச்சது மேல பிராத்தல் கேஸ் போட்டு பாத்துக்கடா அப்படின்னு உடனே
திமுக கருணாநிதி தான் எதிரி, எனக்கு விஜய் தான் எதிரி.
அதுதான் எனக்கு, அதுக்கு தான் நான் மெயினா உங்ககிட்ட நேரம்.
தயவு செஞ்சு அப்படி மட்டும் பண்றாதீங்க my dear bro, அப்படி பண்றாதீங்க, நீங்க என்ன கேட்டாலும் தரணும்னா உன் போனை மட்டும் கூட வேற எதுவும் தேவையில்ல.
விஜய் பதினைந்து ஆண்டு காலம் தமிழ்நாட்டை ஆண்டாரா? ஈழ படுகொலைக்கு அவர் தான் காரணமா இருந்தாரா?
இப்போ நாம் தமிழர் கட்சியோட ஒட்டுமொத்த அந்தரங்கமும் திமுக ஐடி விங் கிட்ட இருக்குது மொத்தமா.
நீட் அவர் தான் கொண்டு வந்தாரா? சிஏஏ திட்டத்தை அவர் தான் கொண்டு வந்தாரா?
அப்பப்போ வெளில விடுவாங்க. அதனால தான் இப்போ என்ன பண்ணிட்டாங்கனாக்கா திமுக பத்தி பேசினாக்கா ஒண்ணு ஒண்ணா வெளியில வரும்.
எட்டு வழி சாலை அவர் தான் கொண்டு வந்தாரா? பரந்தூர் விமான நிலையத்தை அவர் தான் கொண்டு வந்தாரா? ஏன் மூளை இருக்குதா உங்களுக்கு?
எங்க பசங்களை எங்க கொண்டு போய் நிறுத்துறீங்க நீங்க?
தமிழக வெற்றி கழகம் வந்துருச்சு, அப்படி வந்துட்டாங்க. அப்படிதான்.
டிவிக்கே எதற்கு சார் எதிர்க்கணும்? தமிழ்நாடு வெற்றி கழகத்தை வச்சு இவருக்கு என்ன கெட்டது நடந்தது? அவர் என்ன ஆட்சியில் அமர்ந்தவரா? நல்லா கேட்கிறாரு. அவர் கேட்கிற கேள்வி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் it's true. அவர் என்ன ஏதாவது ஈழத்துல நடைபெற்ற போர்ல வந்துட்டு அவர் வந்துட்டு ஆப்போசிட்டா பிஹேவ் பண்ணாரா? அல்லது பிரபாகரன் அவர்களை போட்டு தள்ளுறதுக்கு நடிகர் விஜய் வந்துட்டு ஏதாவது மறைமுகமா சப்போர்ட் பண்ணாரா? என்ன கொள்கையை கொண்டு நீ கட்சி ஆரம்பிச்ச? என்ன பேசுன நீ? இப்ப என்ன பேசுற? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முற்பகுதியில பெரியார நீ என்ன பேசிட்டு இருந்த? உன்னுடைய கட்சியில இருக்கக்கூடிய கொள்கை தலைவர்கள்ல பெரியாரையும் கொண்டு வந்து நிறுத்தினியா இல்லையா? பெரியாரினுடைய பிறந்த நாளுக்கு சிலைக்கு மாலை வரைக்கும் போட்டியா இல்லையா? கட்டோட்ல விஜய் வந்துட்டு பெரியாரை வச்சதுக்கு அப்புறம் உனக்கு என்ன கட்டெரும்பு கவுட்டைக்குள்ள போன மாதிரி இப்படி கொட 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 கொடன்னு வரைய என்ன விஷயம், உனக்கு என்ன ஆச்சு? ஆனா உண்மையிலேயேங்க, உண்மையிலேயே படிச்சாதான் வாழ்க்கை. கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை கோரினும் கற்கை நன்றே அப்படின்னு ஔவையார் பாடினார். ஏன் அப்படின்னா உலக கல்வியை பிச்சை எடுத்தாவது படிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். ஆனா நீ படி உன் படிப்பிற்காக நான் பிச்சை எடுப்பேன்னு சொன்னவர் கர்ம வீரர் காமராஜர். சில பேர்லாம் எடுத்து பார்த்துக்கிட்டீங்கன்னா அரசியல்வாதின்னு எடுத்துக்கிட்டா பிளஸ் இருக்கும் மைனஸ் இருக்கும். ஆனா படிப்பு விஷயத்துல நீர்நிலையத்தை பெருக்குனது, விவசாயத்தை பெருக்குனது, இந்த இடத்துல வந்துட்டு காமராஜர் அவர்களினுடைய பங்கு அளப்பெரியது, அதிகமானது, இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி பிச்சை எடுத்தாவது படிக்க வேணும் அப்படின்னு சொன்ன மத்தியில நீ படி உன் படிப்பிற்காக நான் பிச்சை எடுப்பேன்னு சொன்னவர் கர்ம வீரர் காமராஜர். இப்ப ஏற்பட்ட தலைவர்கள் எல்லாம் வாழ்ந்த இந்த மண்ணுல
வந்த உடனே இந்த கல்வி முறையை மாத்திருவோம். ஒரே ஒரு பாடம் தான் என் பிள்ளைகளுக்கு படிப்பு.
ஒரு தற்கூரி வந்துகிட்டு நீ படிக்காதடா, மூணு மணி நேரம் தான் எஜுகேஷன் நான் கொடுப்பேன்,
காலையில போயிட்டு சாயந்தரம் வர கதையெல்லாம் கிடையாது. மூணு மணி நேரம் தான் பள்ளிக்கூடத்துல. வீட்டு பாடம்னு ஒன்னே இருக்காது, கிழிச்சு தூர போட்டுருவேன்.
நீ அதுக்கப்புறம் ஓடுடா,
பழனிவேலுக்கு என்னப்பா விருப்பம்? ஐயா எனக்கு ஓடுறது ரொம்ப பிடிக்குதியா, ஓடிக்கிட்டே இருயா.
முதல் ஒன்ன ஓட விடணும் அப்படின்னு மக்கள் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க.
ரேங்க் கார்டெல்லாம் கிடையாது, ஒண்ணும் கிடையாது, என் புத்தகம் பைக்கூடலாம் கிடையாது.
இல்ல பத்து திறக்க மூக்கையும் நோண்டிக்கிறது, நாக்கையும் நோண்டிக்கிறது, ஐயா என்ன இந்த ஜென்மம் இவன் அப்படிங்கிற மாதிரி மக்கள் இன்னைக்கு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு மரியாதை கொடுத்து வைத்திருந்தார்கள் அவருக்கு, அவரே அதை கெடுத்துக்கிட்டாரு. அவர் பின்னாடி எப்படி இத்தனை இளைஞர்கள் கூட்டம்? நான் தெரியாம கேட்கிறேன். அவர் சொல்றாரு ஸ்கூல்லாம் மூணு மணி நேரம் தானா, வீட்டு பாடம்லாம் கிடையாதா, உள்ளே ஒரு லாக்கர் இருக்குமா, பேரை சொல்லி அந்த லாக்கர்ல வச்சுட்டு வரும்போது எடுத்து படிச்சுக்க வேண்டியதானா, அதுக்கப்புறம் உனக்கு ஓட தெரியுமா, ஆட தெரியுமா, பாட தெரியுமா பண்ணுன்றாரு. என்னடா கதை இது, என்னடா பித்தலாட்டம் இது?
மதுரையில கலைஞர் கருணாநிதி பேர்ல வந்து இப்ப நூலகம் கட்டிருக்காங்க. பல லட்சக்கணக்கான மாணவர்கள் இங்கே படித்திருக்காங்க.
உனக்கு எப்படி மதுரையில கட்டின கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தை பத்தி அருமை புரிய போகுது?
டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் படிக்கிறதுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸுமே எந்த ஒரு நோட்ஸுமே இல்லாமல் இல்லை, எல்லாமே எங்களுக்கு வந்து இந்த இடத்துல கிடச்சிச்சு.
உனக்கு மண்டையில மூளை இருந்தா புரியும்.
இப்ப ஆணவம் படிக்க போனானா பூரா லவ்வர்ஸ் பார்க்க படிச்சிட்டு இருக்கான். எல்லாம் ஏசி குளு குளுன்னு வெயிலுக்கு போட்டு வச்சுக்குது.
சாட்டை சொல்றாரு பாருங்க, எனக்கு செம்ம ஆவேசம் பாருங்க.
ரெண்டு புத்தகத்தை வச்சுக்கிட்டு அப்புறம் இன்னைக்கு என்ன வீரதீர சுரா போவோமா இல்ல அதுக்கே போவோம். இப்படி
அங்க என்ன நடக்குதுன்னா அப்படின்னா லவ்வர்ஸ் பார்க் ஆயிடுச்சான். விபச்சாரிகளுக்கு விபச்சார புத்தி தான் வரும், நல்ல புத்தி வருமா?
எந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா, இப்போ யூபிஎஸ்சில இருந்து எஸ்எஸ்சி, டிஎன்பிஎஸ்சில இருந்து எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கும் இங்கே நிறைய புக்ஸ் இருக்கு.
நல்ல புத்தி வருமா?
இங்கே காலையில நாங்கள் எட்டு மணிக்கு வந்துட்டோம்னா சாயங்காலம் நைட் எட்டு மணி வரைக்கும் இல்லை ஃபைவ் தேர்ட்டி வரைக்கும் நாங்கள் இருந்து படிச்சுட்டு தான் போவோம்.
சார் சத்தியமா சொல்றேன் சார், என் நண்பர்கள் இருந்து உறவினர்கள் வரைக்கும் படித்து டிஎன்பிஎஸ்சியில படிச்சு பாஸ் பண்ணி இன்னைக்கு நல்ல ஒரு பொசிஷன்ல இருக்காங்க சார்.
குடும்பம் பார்த்தீங்கன்னா விவசாய குடும்பம் தான். அப்பா, பெரியப்பா எல்லாருமே விவசாயம் தான்.
பல வருடங்கள் கடந்து வந்த வறுமை ஒரே ஒரு ஜாப்ல இல்லாம போச்சு சார்.
இந்த லைப்ரரி திறந்ததுலேருந்து இங்கே தான் வந்துருக்கேன். ஒரு எஸ்எஸ்சியில் ஸ்டாஃப் செலெக்ஷன் இதில் சிபிஐ சப் இன்ஸ்பெக்டராக செலக்ட் ஆயிருக்கேன்.
உண்மையில சொல்றேன், அதிமுக திமுக இந்த ரெண்டு ஆட்சியிலுமே மாவட்டத்துல இருக்கக்கூடிய முதன்மை நூலகம் இருக்கும் இல்லையா, அந்த நூலகத்துல அரசு தேர்வாணையம் நடத்தக்கூடிய, தமிழ்நாடா இருக்கட்டும் மத்திய அரசா இருக்கட்டும் நடத்தக்கூடிய அரசு வேலை வாய்ப்பிற்கான போட்டி தேர்வுகள்ல எப்படி பாஸ் பண்ணணும் அப்படிங்கிறது சம்பந்தப்பட்ட ஸ்பெஷல் கிளாஸ் நடத்துறாங்க. பல மாணவர்கள் படிக்கிறாங்க. அதுவும் மதுரை நூற்றாண்டு நூலகத்துல எல்லா வகையான நோட்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க. அது மூலம் படிச்சு பாஸ் பண்ணவர்கள் எல்லாம் கூட்டு வச்சு மாவட்ட ஆட்சியர்கள் ஒரு சான்றிதழ் வரைக்கும் வழங்குறாங்க. இதெல்லாம் உனக்கு எங்க தெரியும்?
போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதா பாராட்டு சான்றிதழ்களை வழங்கி வாழ்த்தினார்.
நீ விஜயலட்சுமி அட்ஜஸ்ட் பண்ணி அண்ணன் கூட எப்படி சேர்க்கறதுலயே நீ குறியா இருந்தா உனக்கு எப்படி படிப்பை பத்தி எல்லாம் தெரியும்?
நாற்பத்தி ஆறு வயசு வரைக்கும் நீ பிச்சை தான் எடுத்துக்கிட்டு இருந்த கல்யாணம் ஆகாம நான் தான் வந்து உனக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்தேன்.
நீ தான் எரும மாடு மேய்க்கிறதுல தானே குறியா இருக்க. உன் மகனை கொண்டுட்டு போய் எங்கேயோ நல்ல இடத்துல படிக்க வச்சுட்டு
இந்து ராஷ்டிரத்துக்கு என்னத்துக்கு இவ படிக்கிறான், சூத்திராளுக்கு எதுக்கு படிப்பு, இந்த பஞ்சமருக்கு எதுக்கு படிப்புங்கிறான்.
நாங்கெல்லாம் எரும மாடு மேய்க்கணும்.
அந்த கருத்தியல், அந்த இந்துத்துவ கருத்தியல் நமக்கு எதிரி.
கேட்டா கூலிங் கிளாஸ் போட்டுட்டு எரும மாடு மேய்டா.
தொப்பி போட்டுக்கோ, ஸ்வெட்ஸ் போட்டுக்கோ, ஆடு மாடு மேயி, நீ என்ன தூக்குச்சட்டியில கஞ்சி வச்சுக்கிட்டு வாங்குற வச்சுட்டு மேய்க்க நினைச்சிருக்கா நீ?
என்னையா இது பைத்தியமா இருக்கு?
நீங்க படிக்க வேண்டாம்னு சொல்ற தலைவர்களை என் வாழ்நாளிலேயே இப்பதான் சந்திக்கிறேன்.
முதல்ல அவரை ஏதாவது ஒரு பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில அடைங்க. இல்லை என்றால் தமிழ்நாடு அரசு எங்கள் எல்லோருக்கும் காதுல வைக்கிறதுக்கு பஞ்சை ரேஷன் கடையில இலவசமா வழங்குங்க. எவ்வளவு விட்டாதான் இந்த காதுகள் தாங்கும்? அண்ணன் விடுற பிட்டெல்லாம் கேட்கறதுக்கு என் காது என்னங்கத்துக்குங்க ஆகும்? என்னத்துக்கு ஆகும்?
என்ன உன் பிரச்சனை? உரம் வச்சாங்களா உனக்கு? தீவனம் வச்சாங்களா?
மரங்களை கூட்டிட்டு ஒரு மாநாடு போட்டிருக்காங்க.
தண்ணி கொடுத்தாங்களா உனக்கு? எதுவும் உனக்கு பிரச்சனை இருக்கா?
என்னடா உனக்கு ஏதாவது வேணுமா? என்னடா பண்ற? உனக்கு தண்ணி ஊத்துனாங்களா? ஐயோ, இவர் சரியான பைத்தியமா அல்லது சரியாகாத பைத்தியமான்னு சத்தியமா தெரியல.
அப்துல் கலாம் அவர்கள் வந்து படிச்சு அறிவியல் விஞ்ஞானியாகி அணுகுண்டு கண்டுபிடிச்சு பொக்கரையில வெடிச்சு
இப்படியே நிலைமை போச்சு அப்படின்னா கண்டிப்பா
வல்லாதிக்கம் என்று பேசிக் கொண்டிருந்தால் அது காமராஜர் பிறந்த சாதிதான், பள்ளிக்கூடம் தான்.
பெரிய பிரச்சனை வந்துடும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி நான்கு ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி முதலமைச்சராக பொறுப்பேற்றார் காமராஜர்.
ஐயோ,
ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி நான்காம் ஆண்டு இயற்பியலில் இளங்கலை பட்டம் பெற்ற கலாம்.
கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி அண்ணன் விஜய் அவர்கள் வந்துட்டு பேசிட்டாராம். நீ எதற்கு பதற? கேப்டனை அசிங்கமாக பேசினவர் தானே நீ. அவர் மகன் இன்னைக்கு கேள்வி கேட்கிறார் இல்லையா, பதில் சொல்லு. கேப்டனையே ஒரு காலகட்டத்துல தாக்கி பேசினவன் தானே நீ, நகைச்சுவையாக பேசினவன் தானே நீ. மனசாட்சியில கையை வச்சு சொல்லு, உனக்கு எப்படி சோறு திங்கிற வாயிலே வேற ஏதாவது திங்க தோணுதுன்னா அசிங்கம் இதெல்லாம். ஒரு நேரத்துல ஒரு மாதிரி பேசுறது, அதுக்கப்புறம் அதை மாத்தி பேசுறது, இதெல்லாம் அசிங்கம். அதெல்லாம் முதல்ல புரிஞ்சுக்கிங்க, இதெல்லாம் தேவையில்லாதது. இப்படி எல்லாம் பேசி பிறருடைய மனதை புண்படுத்தாதீங்க. நான் ஏன் இவ்வளவு அழுத்தி கொஞ்சம் சில இடங்கள்ல எல்லாம் சில விஷயங்கள் எல்லாம் பேசுறேன் தெரியுமா? நீங்க அப்படிதான் பேசுறீங்க.
மயிரை விலகிச்சு. நீ நல்ல டேஸுக்கு டேஸுக்கு பிறந்திருந்தா எடுத்து போடுறான்.
மயிர்ல விலகிடுச்சு பாருடா, டேஷுக்கு டேஷுக்கு பிறந்தோம். என்னடா பேச்சு பேசுற? என்ன பேச்சு பேசுற? நீ என்ன பேசுற? கழிச்சடைகள் எல்லாம் கூட்டிட்டு வந்து ஸ்டேஜ்ல நிப்பாட்டி அரசியல் நடத்த சொன்னா இந்த மாதிரி தானே போய் சேரும்.
ஏன் செல்போன் எடுத்து பாரு, உங்களை கோத்தங்கம்மான்னு பேசுறதா இருக்கும்.
பிரபாகரனோட இருந்த புகைப்படம் வந்து இது
அது ஒரு
என்ன பேச்சு பேசுற? ஆ? என்னென்ன கெட்ட வார்த்தைகள் எல்லாம் பேசுறீங்க? என்னென்ன வார்த்தைகள் பேசுறீங்க?
கருணாநிதியினுடைய சிலை, பெரியாரோட சிலை, அது படுற அவஸ்தையெல்லாம் நீ பார்த்தா நீ என்னத்துக்காக?
அது ஒரு
ஒரு தே-
தாத்தா கருணாநிதியின் பேனா சிலையை இடிக்காதே, இடிக்காதே, இடிக்காதே.
சரியா வரலையா சாராயங்காட்சி பிழைப்பேன்.
பிறந்தவொடனே எல்லாம் சீனி தண்ணி சக்கரை தண்ணி எல்லாம் சேர்ந்து தொட்டு வைப்பாங்க. எனக்கு சாராயம் தான் இருந்து தொட்டு வச்சுட்டாங்க.
அந்த கிருஷ்ணன் பையன் யார் தெரியுமா? கிருஷ்ணன். இந்த பொறுக்கி நாய் ஓடி போய் அந்த
உலகத்துல எந்த கல்லூரி வாசல்ல கல் கடை வச்சு பாத்திருக்கீங்க? கல் கடை எங்க பெரியப்பா வச்சுட்டு உட்காந்து போகும்போது குடிச்சு போவோம், வரும்போது குடிச்சு போவோம்.
பொம்பளை பிள்ளையில பார்த்தாலே யூடிசிங்கிறான். இவன் இவ்வளவு சேர்த்து செஞ்சிருக்கான் அந்த பொறுக்கி நாய்.
வேலையே எங்களுக்கு படிக்கும்போது கல்லூரி போறது இல்ல. கபடி விளையாடுறத, பந்தயம் கட்டி ஜெயிக்கிறத, பரோட்டா திங்கிறது, கல் குடிக்கிறது, படம் பார்க்கறது.
ஏன்னா பைத்தியமாடா உங்களுக்குலாம்? உங்க பின்னாடி ஒரு கூட்டம் நிக்குது பாத்தீங்களா? அதாவது இவர்கள் பின்னாடி எப்படி தெரியுமா கூட்டம் உருவாச்சு? நான் தான் தமிழையே காப்பாத்த போறேன், தமிழ்நாட்டையே காப்பாத்த போறேன் அப்படின்னு சொல்லி சொல்லி கத்தி கத்தியே மக்களை நம்ப வச்சுட்டான். ஆனா ஒரு விஷயத்துல நான் உறுதியாக இருப்பேன், அண்ணன் சீமான் அவர்களினுடைய தமிழன் தான் தமிழ்நாட்டை ஆளணும் அப்படிங்கிற அந்த கொள்கை வந்துட்டு எனக்கு பிடிச்சிருக்கு. ஆனா அதே சமயத்துல பேரறிஞர் அண்ணா கருணாநிதி அவர்களினுடைய சேவை என்பது அளப்பெரியது. கருணாநிதியுடைய பேரை எல்லா இடத்துலயும் வைக்கிறாங்க, வச்சா என்ன தப்பு? நீ விஜயலட்சுமியை வச்சுக்கிட்டு இருந்தியே, நாங்க ஏதாவது கேட்கிறோமா? அந்த மாதிரி தான்
சலசலப்புக்கும் சத்தங்களுக்கும் அஞ்சு திராவிட நதிகள் நீங்க இல்லைன்னா தமிழ்நாடு காவல்துறை உங்களை விசாரணை கூப்பிட்ட போது தூ அல்கா நாய செருப்பு பிஞ்சுடும் சீமான் உனக்கு இதான் கடைசி உனக்கு நான் சொல்லிட்டு இருக்கிறேன். வீரமா போய் என்ன என்னன்னு ஃபேஸ் பண்ணிருக்கணும் இல்லையா? பயந்து ஓடி போய் எதுக்கு சுப்ரீம் கோர்ட்ல ஸ்டே வாங்கிட்டு நீங்க இப்ப பண்ணிட்டு இருக்கீங்க? நாற்பத்தி ஆறு வயசு வரைக்கும் நீ பிச்சை தான் எடுத்துக்கிட்டு இருந்த கல்யாணம் ஆகாம நான் தான் வந்து உனக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்தேன்.
கலைஞர் நூற்றாண்டு நூலகம், கலைஞர் பேருந்து முனையம், எதுக்கு எதுக்கு? அவர் இந்த தேசத்தினுடைய முதலமைச்சராக பணியாற்றியவர். அவரை கொள்ளைக்காரன் கொலகாரன் என்னென்னலாமோ நீ பேசினாலும் கூட இடுப்பில் இருந்த துணியை தோளுக்கு கொண்டு வந்த வரலாறு கருணாநிதியினுடைய வரலாறு. ஆனா தோல்ல கடந்த துண்டை எடுத்துட்டு மறுபடியும் இடுப்புல கட்டிட்டு குனிய சொல்ற வரலாறு உன் வரலாறு. இது வரலாறு இல்ல, உன் மண்டையில கோளாறு. எழுதி வேணாலும் வச்சுக்கன்னா நீ மக்களை மாக்களாக்க பார்க்கிறாய். ஏதோ போன எலெக்ஷன்ல கொஞ்சம் அங்கீகரிக்கக்கூடிய அளவுக்கு வந்துட்டீங்க. அடுத்தடுத்து வரணும் அப்படின்னா வாயை கொஞ்சம் பொத்திக்கிட்டு இருந்தாதான் நல்லா இருக்கும்.
சாட்டை மாமா வந்து மாமா வேலை பண்ணிட்டு இருந்தா அப்படி அப்ப கையும் காலமா பிடிச்சது காவல்துறை பிடிச்சது மேல பிராத்தல் கேஸ் போட்டு பாத்துக்கடா அப்படின்னு உடனே
ஒண்ணும் இல்லைங்க, இவங்களை சம்பந்தப்பட்ட ஏதோ ஒண்ணு மாட்டிருக்கு. அதனாலதான்
தயவு செஞ்சு அப்படி மட்டும் பண்றாதீங்க my dear bro, அப்படி பண்றாதீங்க, நீங்க என்ன கேட்டாலும் தரணும்னா உன் போனை மட்டும் கூட வேற எதுவும் தேவையில்ல.
திமுகவை எதிர்த்து கொண்டிருந்த வாய்கள் இன்னைக்கு திமுகவை பத்தி ஒரு வார்த்தை பேசுறது இல்ல.
இப்போ நாம் தமிழர் கட்சியோட ஒட்டுமொத்த அந்தரங்கமும் திமுக ஐடி விங் கிட்ட இருக்குது மொத்தமா.
இப்ப அப்படியே திரும்பி தமிழக வெற்றி கழகத்துக்கு போயாச்சு.
அப்பப்போ வெளில விடுவாங்க. அதனால தான் இப்போ என்ன பண்ணிட்டாங்கனாக்கா திமுக பத்தி பேசினாக்கா ஒண்ணு ஒண்ணா வெளியில வரும்.
டிவிகே டிவிகேன்னு கத்திக்கிட்டு இருக்காங்க.
தமிழக வெற்றி கழகம் வந்துருச்சு, அப்படி வந்துட்டாங்க. அப்படிதான்.
நான் கூட சந்தேகப்பட்டேன், என்ன விஷயமா இருக்கும், ஏன் இவங்க இப்படி மாறிட்டாங்க அப்படிலாம் நான் யோசிச்சது உண்டு. ஆனா அதுக்கப்புறம் தான் இவர் சொல்றதை வச்சு பார்க்கும்போது தான் ஓகே, ஏதோ ஒரு மேட்டர் இதுல இருக்கு போல இருக்கு, என்ன மேட்டரா இருக்க போது, மேட்டர் தான் இருக்க போது, அதனாலதான் இப்படி எல்லாம் பேசுறாங்க போல இருக்குங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். முன்னாள் முதலமைச்சர் ஐயா கருணாநிதியை எவ்வளவு விமர்சிச்சீங்க, இப்ப முதலமைச்சர் எவ்வளவு விமர்சிச்சீங்க, எப்படி வெக்கமே இல்லாம அவர் முன்னாடி போயிட்டு உட்கார முடியுது? அதாவது அவர் அண்ணன் இறந்து போனதுக்கு அவர்கிட்ட போய் ஏன்டா நீங்க போயிட்டு ஆறுதல் தெரிவிக்கணும்?
நீங்க தான் போய் ஸ்டாலின் சார் வீட்டுல போய் பம்பிக்கிட்டு அவர் என் அண்ணன், தயாளு அம்மா என்னோட அம்மா அப்படின்னு சொல்லிட்டு உறவு கொண்டாடிட்டு இருக்கீங்க தவிர
அவருக்கு வீடு இல்லையா, அவருக்கு மனைவிகள் இல்லையா, மக்கள் இல்லையா, அங்கெல்லாம் நீ போகணும், எதுக்கு இங்க வரணும்?
அவங்க யாரும் உங்களுக்கு பயந்து அஞ்சு ஐயோ என் தம்பி அப்படின்னா யாரும் உறவு கொண்டாடிட்டு இல்லையே.
உன்னுடைய எண்ணம் என்ன, செயல் என்ன எல்லாம் தெரியும். நீ எதையுமே அவ்வளவு சீக்கிரமா பண்ணிட மாட்டேனே. ஆனா ஏதாவது ஒண்ணு பண்றேன்னா அதுல ஆயிரம் அர்த்தம் இருக்குங்கிறது எங்களுக்கு தெரியும். ஆனா மொத்தமா கிளீன் பண்ணி தூக்கி போடுற அளவுக்கு தான் உன்னுடைய மூளை இருக்கு. சிறந்த பேச்சாளர், உனக்கு அரசியல் தகுதி ஆல்சோ இருக்கு. நான் விரும்பக்கூடிய இந்த மண்ணை ஆள தகுதியான தலைவர்கள்ங்கிற பட்டியலில் சில பேர் வச்சிருக்கேன். அதுல முதன்மையான நான்கு இடத்தை பிடித்த நபர் நீ. நான் அதை ரொம்ப சந்தோஷமா அந்த இடத்துல தெரிவிச்சுக்கிறேன். ஆனா நீ போற போக்க பார்த்தா உன்னையும் அழிச்சு உன் கட்சியும் அழிச்சு நடுத்தருவுக்கு வருவது நிச்சயம் போல இருக்கே. இப்படியே போயிட்டு இருந்தா எப்படி? விமர்சிக்கணும், அதுல ஒரு எத்திக்ஸ் இருக்கணும், ஒரு உண்மை இருக்கணும். ஒரு கர்மம் இல்லாம நீ பாட்டுல இஷ்டத்துக்கு விட்டுக்கிட்டு இருக்கியே, இதை காதா இல்ல வேற எதுவும் நினைச்சுக்கிட்டு இருக்கியா? என்னை பொறுத்த வரைக்கும் சீமான் என்பவர் தற்போதைய காலகட்டத்தில் உண்மையிலேயே மனநிலை பாதிக்கப்பட்டவரை போன்றுதான் நடந்து கொண்டிருக்கிறார்.
ஒரு காலத்துல நானும் சீமானை ஃபாலோ பண்ணேன். இப்பதான் நான் ஃபீல் பண்றேன், ஏன்டா ஃபாலோ பண்ணேன்.
மாட்டுக்கறியை தின்னக்கூடாதுன்னு சொல்லி ஒரு மேடையில போய் பேட்டியும் கொடுக்குற,
ஒரு வேஸ்ட் பீஸ். சீமானை பொறுத்தவரை அவர் ஒரு வேஸ்ட் பீஸ், ஒண்ணுமே இல்லை. சும்மா கத்துறாரே தவிர செயல்பாட்டுல எதுவுமே இல்லை.
இன்னொரு மேடையில போய் மாட்டுக்கறி தின்றா ஓடா ஒரு ஆரம்ப ஓடுறா அப்படின்ற என்னங்கடா கேக்குறீங்க?
சொல்றது ஏதோ ஒரு கருத்து பேசுறாருன்னா கொஞ்ச நாள் கழிச்சு அதே கருத்துக்கு அகைன்ஸ்டாவே அவர் திரும்ப திரும்ப மாறி பேசுவார். இன்னைக்கு ஒரு பேச்சு, நாளைக்கு ஒரு பேச்சு.
முன்னாடி ஒன்னு சொல்றாரு, பின்னாடி ஒன்னு சொல்றாரு. மக்கள் இதையே சொல்லியே இன்னைக்கு விலகிட்டு இருக்காங்க.
இன்னைக்கு ஒண்ணு சரின்னு பேசுறாரு, நாளைக்கு அதை தப்பு பாரு. இன்னைக்கு தப்புன்னு சொல்லாத நாளைக்கு சரி பாரு. சீமானை நம்பிலாம் நம்ம போக முடியாது.
சத்தியமா சொல்றேன், இன் ஃபியூச்சர் நீ இப்படியே இருந்தா நடுத்தருல தான் நிக்கணும். உன் பின்னாடி இருக்கக்கூடிய சாட்டைக்கு எத்தனை பேர் சாட்டடி கொடுக்க போறாங்கிறது தெரியல. என்னவோ உங்களுக்கு மூளைன்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா அந்த மூளைக்கு ஒரு அறிவுரை. இன்னைக்கு ஒண்ணு பேசிட்டு நாளைக்கு ஒண்ணு பேசாதீங்க. உங்கள் மீது இருக்கக்கூடிய நண்பகத்தன்மை அழிஞ்சிடும். திருமாவளவனை பேசக்கூடாதுன்னு சொல்லக்கூடியதற்கு காரணம் என்ன? பட்டியலின சமுதாயத்தினருடைய ஓட்டு உனக்கு வேணும். அப்படி பேசாம பேசி அந்த ஓட்டை பறிச்சலான்னு பாக்குறேன். ஜாதிகள் ஒழிய வேண்டும் என்று நம்ம எல்லாம் போராட்டம் பண்ணோம் அப்படின்னா அண்ணனுக்கு அதெல்லாம் முக்கியம் இல்லை. தேவர்கள் வேணும், நாடார்கள் வேணும், வன்னியர்கள் வேணும், எல்லாரும் வேணும், எல்லாரும் வேணுங்க. பெரியார் என்ன தப்பு பண்ணாரு? பெரியார் என்ன தப்பு பண்ணாரு? பேருக்கு பின்னாடி இருந்த ஜாதியை ஒழிச்சாரு. உனக்கு அது பிடிக்கல. அந்த ஜாதிகளை வைத்து ஒட்டுமொத்த ஜாதியை நமக்கு ஓட்டு போட்டுறணும் அப்படிங்கிறதுக்காக நீ ஒரு ஐடியா போட்டிருக்க. அதனால அந்த ஜாதி பெருமைகளை எல்லாம் பேசி கொண்டுட்டு வர. கேட்டா எனக்கு ஜாதி கிடையாது, ஜாதியை பார்த்து ஓட்டு போடுறதா இருந்தா எனக்கு நீ போட வேணாம், எல்லாம் சும்மா ஒரு பேச்சுக்கு பேசிட்டு எல்லா ஜாதி தலைவர்களையும் நீ முன்மொழிவதற்கு காரணம் என்ன? காமராஜரை நீ எப்ப பேச ஆரம்பிச்ச தம்பி? எப்ப பேச ஆரம்பிச்சீங்க? இப்ப தானே பேச ஆரம்பிச்சிருக்க. காமராஜரை பேசினா கைத்தட்டு வரும், நாடார் சமுதாயத்து மக்களுடைய நட்பு கிடைக்கும், அவர்கள் நமக்கு ஓட்டு போட்டுருவாங்க. <laughs> நடக்கவே நடக்காது. நீங்க தலைகீழ நின்னு தண்ணி குடிச்சாலும் கூட நடக்காத காரியம் இதெல்லாம், தேவையில்லாதது. தயவு செஞ்சு ஒரு விஷயத்தை உங்க இடத்துல தெரிவிச்சுக்கிறேன். உருப்புற வழியை பாருங்கிறத சொல்லி இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை சேரும் வரை அதுவரை தற்காலிகமாக விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.